நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. devotee nation நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். இந்த வீடியோவில் சனி வக்ர பலன்கள் பற்றி பார்க்க போகிறோங்க. சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா நீதிமான், நேர்மையானவர், தொழில்காரகன், ஆயுள்காரகன், ஜீவனக்காரகன் இப்படின்னு பல வடிவங்களில் நம்மளைய வந்து ஆட்டுவிக்கக்கூடியவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த சனி பகவான்ங்க. இந்த சனி பகவான் ஜூன் மாதம் 29ஆம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் வக்ரம் அடைகிறாருங்க. அது என்னங்க வக்ரம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சனி இருக்கிற 5ஆம் வீட்டில இருந்து சூரியன் வர்றது வந்து பார்த்தீங்கன்னா வக்ரம்னு சொல்லுவாங்க. அதே சூரியன் சனிக்கு 9ஆம் இடத்துக்கு வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா வக்ர நிவர்த்தி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இப்போ ஏழரை சனியாக மகர ராசிக்காரங்களுக்கு பாத சனியிலையும், கும்பராசிக்காரங்களுக்கு ஜென்ம சனியாகவும், மீனராசிக்காரங்களுக்கு விரய சனியாகவும் இருக்காருங்க. கடகராசிக்காரங்களுக்கு அஷ்டம சனியாக இருக்காருங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்காரு. கொஞ்சம் பின்னோக்கிய மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்து அதுக்கப்புறம் அவிட்ட நட்சத்திரத்துக்கு வராருங்க. குறிப்பாக 5ஆம் தேதி அக்டோபர் மாதம் 5ஆம் தேதி குரு பகவான் அந்த அவிட்ட நட்சத்திரத்துக்கு வந்துட்டு அப்புறம் திரும்ப படிப்படியாக தன்னோட பழைய நிலைமைக்கு வராருங்க. இதுதான் என்ன அப்படின்னா சனி வக்ரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த சனி வக்ரம் நிறைய ராசிக்காரங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றத்தை, திடீர் மாற்றத்தையும் திடீர் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்க போகுதுங்க. இப்போ ஒவ்வொரு ராசி வாரியா இந்த சனி வக்ர பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போம். துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த சனி வக்ர பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க. துலாம் ராசிக்காரங்களுக்கு அதிபதி சுக்கிர பகவான்ங்க. சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் 4, 5 கூடியவருங்க, சுபருங்க. அதுவும் உங்க ராசியிலேயே வந்து இவர் உச்சமாக கூடியவருங்க. அப்ப இவர் வந்து 4, 5 கூடியவர், உங்களுக்கு நல்லதை பண்ணக்கூடியவர் தாங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா வக்ரமாகறாருங்க. அதுவும் எங்க இருந்து அப்படின்னா 5ஆம் இடத்துல இருந்தே, உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல இருந்தே வந்து பார்த்தீங்கன்னா வக்ரமாகறாருங்க. 4ஆம் இடம் அப்படின்னு வந்து பார்த்தோம்னாங்க வீடு, வண்டி, வாகனம், மனையை குறிக்கக்கூடிய இடங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 5ஆம் இடம் குழந்தைகள் ஸ்தானம், திடீர் அதிர்ஷ்ட ஸ்தானம், அதை மாதிரி குறிக்கக்கூடிய அதிர்ஷ்டங்களை குறிக்கக்கூடிய இடங்க. அப்போ உங்களுக்கு இந்த மாதிரியான பலன்களை இவர் தருவார் அப்படின்னா நல்ல விஷயங்களும் நடக்குங்க. கொஞ்சம் உங்கள் மனசுக்கு சரியில்லாத விஷயங்களும் நடக்கும். ஒரு கலப்பு பலனாக இருக்கும். உங்கள் சொத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் இப்போ கட்டாயம் நீங்குங்க. அது மட்டும் இல்லாமல் படிக்கக்கூடிய குழந்தைகள் வந்து பார்த்திங்கன்னா ஞாபக சக்தி அதிகரிக்கும். அதன் மூலியமாக நல்ல மதிப்பெண்கள் வாங்குவாங்கங்க. நிறைய விருதுகள் கிடைக்கக்கூடிய யோகம். நிறைய பேர்த்துக்கு இது நாள் வரைக்கும் ஒரு உழைப்புக்கு அங்கீகாரம் இல்லாமல் இருந்துச்சு, இப்போ அதற்கான அங்கீகாரங்கள் கிடைக்குங்க. சமுதாயத்தில் வந்து சமுதாயத்திற்காக பாடுபடக்கூடிய இந்த துலாம் ராசி லக்னக்காரங்களுக்கு விருதுகள் கிடைக்கக்கூடிய யோகம் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி மனைவி வழி சொத்துக்கள்ல இருந்து வந்த பிரச்சனைகள் இந்த சமயத்தில் நீங்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அரசியலில் இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளில் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிச்சுக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. தொழிலை பொறுத்த வரைக்குங்க மிகப்பெரிய ரிஸ்க் அப்படிங்கிறது எதுவும் எடுக்காத வரைக்கும் ரொம்பவே நல்லதுங்க. அதே மாதிரி அப்பா கிட்டேயும் சரிங்க, கூட பிறந்தவங்ககிட்டயும் சரி, பேசும்போது கொஞ்சம் வார்த்தைகளை நிதானமாக யூஸ் பண்ணுறது ரொம்பவே நல்லதுங்க. பொருளாதார ரீதியாக ஏகப்பட்ட பிரச்சனையில இருக்காங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு இப்போ அந்த பிரச்சனைகள் உங்களுக்கு படிப்படியாக சரியாகுங்க. உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய மாற்றம், ஒரு டேர்னிங் வந்து சூப்பரான ஒரு டேர்னிங் வந்து கிடைக்க போகுதுங்க. நீங்கள் கேட்ட இடத்துல ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பராக இருக்குது. வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு யோகம் கிடைக்க போகுது. ஆனால் உடல் ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா தலை சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரப்போகுதுங்க. நீங்கள் வந்து பெயின் கில்லர் போட்டு அதை சரி பண்ணிக்கலாம்னு நினைக்க வேண்டாம். அதற்குரிய வந்து ஒரு ட்ரீட்மெண்ட்டு பார்த்தீங்கன்னா சரியாகும். இல்லைன்னா இந்த சமயத்தில், அதாவது ஏற்கனவே தலைவலிலாம் எனக்கு எதுவுமே கிடையாதுங்க, இப்போதான் எனக்கு உருவாயிருக்குன்னு நினைக்கிறவங்க நீங்கள் உடனே டாக்டரை பாருங்க, பார்த்தீங்கன்னா சரியாயிரும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சமஸ்தானத்தில் சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா இது நாள் வரைக்கும் இருந்துட்டு மனசில் ஒரு இனம் புரியாத கவலை, காரணமே இல்லாமல் ஒரு விஷயத்த செஞ்சுட்டு நம்ம ஏன்டா இந்த காரியத்தை செஞ்சோம், ஏன்டா இப்படி போய் சிக்கலில் மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்த இந்த thulam rasi லக்னக்காரங்களுக்கு இப்போ ஒரு விடிவு காலம் அப்படிங்கிறது கிடைக்க போகுதுங்க. பொருளாதாரத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரப்போகுது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட பூர்வீகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளும் இப்போ வந்து தீரப்போகிறதுக்கான ஒரு அமைப்புகள் இருக்குங்க. கல்வியில், திருமணத்தில் சின்ன சின்ன தடைகள் இருந்துச்சுன்னா அந்த தடைகளும் இப்போ நீங்கி திருமணம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப சூப்பராக இருக்குது. இது நாள் வரைக்கும் எங்கேயோ ஒரு தப்பு நடந்துட்டு இருக்குங்க. அந்த தப்பு என்னன்னு என்னால் கண்டுபிடிக்க முடியல, அந்த தப்பை மட்டும் சரி பண்ணிட்டுனா என் லைஃப் சூப்பராகிரும்னு கவலைப்பட்டு இருந்தவங்களுக்கு கட்டாயம் நீங்கள் இந்த ரூட் காஸ், இந்த பிரச்சனையோட காணி வேர் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை கண்டுபிடிச்சி அதன் மூலயமா லைஃப்பில் சூப்பராக முன்னுக்கு வரக்கூடிய ஒரு காலமாக இந்த காலம் இருக்குங்க. உங்களோட வருடக்கோள்களை வச்சு பார்க்கும்போது, அதாவது சனி பகவான் 5ஆம் இடத்துல இருந்து 7, 11, 2 இந்த இடங்களை பார்க்குறாருங்க. குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்துலேருந்து 12, 2, 4ஆம் இடத்தை பார்க்குறாங்கங்க. ராகுவை பொறுத்த வரைக்கும் 6ஆம் இடத்துல இருக்காரு, கேது 12ஆம் இடத்துல இருக்கார். இது வந்து வருட கோள்களோட தன்மை. இவங்களோட குணங்களை பொறுத்தும் உங்களுக்கு இந்த வருடங்கள் வரக்கூடிய அந்த 4.5 மாத காலங்கள் உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். குறிப்பாக சனி பகவான் 5ஆம் இடத்துல இருந்து 3ஆம் பார்வையாக உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தை பார்க்குறாருங்க. அப்ப கணவன் மனைவிக்குள்ள விட்டு கொடுத்து போகணுங்க. மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்னு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. எதா இருந்தாலும் ஒரு தடவைக்கு 2 தடவை கலந்து ஆலோசிச்சு முடிவெடுக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. குறிப்பாக பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் கிட்ட எந்த தகராறும் வச்சுக்காதீங்க. இப்போ புதுசாக எந்த பிஸ்னஸ் பார்ட்னர்ஸையும் தொழிலுக்குள்ளே கொண்டாடாமல் இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க.
அது மட்டும் இல்லாமல் சொந்த பந்தம் அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க கிட்ட எல்லாமே கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. அவங்களா பிரச்சனைக்கு வந்தாங்கன்னா கூட இந்த சமயத்தில் நாம் அமைதியாக இருந்துக்கிறது நல்லதுங்க. ஏன்னா ஏற்கனவே இருந்த கேஸ் நமக்கு சாதகமாக முடியும். ஆனால் நாமளாக இந்த சமயத்தில் புதுசாக எதையும் உருவாக்கிக்காமல் இருக்கிறது நல்லதுங்க. எந்த பிரச்சனை வந்தாலும் அமைதியாக பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்க, உங்களுக்கு நல்லது நடக்குங்க. அதே மாதிரி பணம் கொடுக்கல் வாங்கல இருந்து வந்த பிரச்சனை கட்டாயம் தீருங்க. பண வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. எந்த ஒரு பிரச்சனையாலும் மனசை விட்டு பேசுங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும், வாழ்க்கை துணையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மனசு விட்டு பேசுறது ரொம்ப நல்லது. உங்களோட சீக்ரெட்ஸை நீங்கள் வந்து யார்கிட்டையும் வந்து இந்த சமயத்தில் ஷேர் பண்ணிக்காமல் இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. வெளிநாட்டு யோகம் சூப்பராக இருக்குங்க. வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நெருக்கடி காலகட்டம் இருந்துச்சுன்னா, எனக்கு பிஆர் கிடைக்கலங்க, ரொம்ப நாளாக சிட்டிசன்ஷிப்காக காத்துட்ருக்கேன், இங்கே ஒரு பிஸ்னஸ் பண்ணலான்னு நினச்சிட்ருக்கேங்க வெளிநாட்டிலே, ஆனால் எதுவுமே கை கூட மாட்டேங்குது, வந்து வந்து தள்ளி போகுதுங்க, வாய்ப்புகள் கிடைக்கிற மாதிரி இருக்குங்க, ஆனால் அது மிஸ் ஆயிடுதுங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அது இந்த சமயத்தில் உங்களுக்கு சாதகமாக முடியுங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஏழாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்குறாருங்க. அதனால உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு பண வரவும் நல்லா இருக்குங்க. அதுவும் குறிப்பாக இப்போ வந்து சனி வக்ரம் ஆகிறது உங்களுக்கு திடீர் பண வரவு கொடுக்குங்க. அதன் மூலியமா கடன் அடையக்கூடிய யோகம் இருக்குங்க. வக்ரகதி வந்து சனி பகவான் ஆகுறனால கெடு பலன்களை மாற்றி ஓரளவுக்கு நல்ல பலன்களை தான் உங்களுக்கு இந்த சனி பகவான் கொடுக்க போறாருங்க. அடுத்து 10ஆம் பார்வையாக 2ஆம் இடத்தை பார்க்குறாருங்க. அப்போ பேச்சை மூலதனமாக கொண்டு செயல்படுபவர்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ஆனால் குடும்பத்தில் மட்டும் பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. கணவன் மனைவி கிட்டே ஆகட்டும், தகப்பன் அம்மா அப்பா கிட்டே ஆகட்டும், கூட பிறந்தவங்க கிட்டே ஆகட்டும், பேசும்போது ஒரு நிதானத்தை கடைப்பிடிங்க, ரொம்பவே நல்லது. ஒரு வேலையிலேருந்து இன்னொரு வேலைக்கு மாறலாமா அப்படின்னு நினைக்கும் போது, நினச்சிட்டு இருக்கும்போது உங்களுக்கு ஒரு உங்களோட வேலை செய்கிற இடத்துலயே ஒரு ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால கொஞ்சம் அவசரப்படாமல் இருக்கிறது நல்லதுங்க. அரசியல்வாதிகளுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கவங்களும் சூப்பராக இருக்குது. அரசாங்க உத்தியோகத்துக்காக காத்துட்ருக்கிறவங்களுக்கு அரசாங்க வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் சூப்பராக இருக்குது. குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா சுபகாரியங்கள் நடக்கிறதுக்கும் திடீர் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே தலை சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரும்னு சொன்னாங்க. வயிறு பிரச்சனை, அஜீரண கோளாறு மாதிரி, அப்படின்னா முதுகுத்தண்டுலேருந்து தலை வரைக்கும் தலைவலி வர்றது, அந்த மாதிரியான விஷயங்கள், இடுப்புலேருந்து கால் வலி வரைக்கும் வர்றது பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வரும்போதே ஸ்டார்டிங்கில் போய் டாக்டரை பார்த்துட்டு தகுந்த உடற்பயிற்சி அந்த மாதிரிலாம் செஞ்சுக்கிட்டிங்கன்னா உடல் ஆரோக்கியம் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க.
உதவி அப்படின்னா ஒருத்தங்களுக்கு செய்யறதுக்கு முன்னாடி இந்த உதவியை உங்களுக்கு பண்ணால் நமக்கு ஏதாவது பிரச்சனை வராதா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு நீங்கள் உதவி பண்ணுறது நல்லதுங்க. இல்லைன்னா நீங்களாவே வழியை போய் சிக்கலாக மாட்டிக்கிற மாதிரியான சூழல் ஏற்படுங்க. கொஞ்சம் கவனமாக இந்த 4.5 மாத காலம் ஹேண்டில் பண்ணீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக இந்த 4.5 மாத காலத்தை வந்து மாற்றிக்கலாங்க. உங்களுக்கான பரிகாரம் என்ன அப்படின்னா, முடிஞ்ச வரைக்கும் 5 வயதிற்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு உங்களால் முடிஞ்ச உதவி பண்ணுங்க. குரு பகவானுக்கு கொண்டக்கடலை மாலை சாத்துறதும் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் விளக்கு போடுறதும் உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. இது வரைக்கும் நம்ம பார்த்த பலன்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து எனக்கு அப்படியே மேட்ச் ஆகுமா 100% அப்படின்னு கேட்டால் அப்படியே மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கம்மிங்க. ஏன்னா உங்கள் ஜாதகத்தில் சனி பகவான் எங்கே இருக்காரு, நல்ல இடத்துல இருக்காரா, ஆட்சியாக இருக்காரா, உச்சமாக இருக்காரா, இல்லை நீசமாக இருக்காரா, எப்படி இருக்காரு அப்படின்னு பார்க்கணுங்க. நல்ல நட்சத்திர கால்களில் இருக்காரா, உங்களுக்கு என்ன தசை எப்போ நடக்குது, அந்த தசைக்கு சனி பகவான் நட்பா இருக்காரா இல்லை பகையா இருக்காரா, இந்த மாதிரி விஷயங்களை பார்க்கணுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் சனி வக்ரமாக இருக்காரா அப்படிங்கிறதையும் தெளிவாக பார்க்கணும். சனி தசை உங்களுக்கு நடக்குதா, சனி புத்தி நடக்குதா, இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் பார்த்தோம்னா தான் உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய பலன்கள் 100% பொருந்துங்க. இந்த சமயத்தில் நீங்கள் முக்கியமாக இந்த சனி வக்ர காலங்களில் ஏதாவது முக்கிய முடிவுகள் எடுக்கணும் அப்படின்னா உங்களோட ஜாதகத்தை ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. உங்கள் ஜாதகத்தை ஃபுல்லாக அனலைஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கான ப்ரெடிக்ஷன் சொல்கிறேங்க. நன்றி, வணக்கம்.